Pgtrb ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். Pgtrb தமிழ், ஆங்கிலம், கணிதம், வரலாறு உள்ளிட்ட அனைத்து பாடத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு முதல்ல நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுங்க, Pgtrb எப்படி எதிர்கொண்டு வெற்றி பெறலாம் அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஏற்கனவே நம்ம எஸ்டிடியில் நாற்பத்தி நான்கு பேர் தமிழக வரலாற்றிலே குறைவான எண்ணிக்கையில் அதிக பேர், சில பேர் எழுபது பேர் எண்பது பேர்லாம் சில மையங்களில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. நான் மறுக்கலை, நம்ம நாற்பத்தி நாலு பேர் தான் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. ஆனால் இருநூறு பேர் எதிர்கொண்டு இருநூறு பேர் எடுத்து அதில் நாற்பத்தி நாலு பேர் தேர்ச்சி, அந்த பர்சன்டேஜை பார்க்கணும். நீங்கள் இந்த தேர்வில் நூற்றுக்கு நூறு எடுத்தாங்க பாருங்கள், இந்த வேதியியல் பாடங்கள் போன்றதெல்லாம் அந்த மாதிரி கணக்கெல்லாம் கேட்கக்கூடாது. இங்கே வந்து கணக்கு வந்து எப்படின்னா ஆயிரம் பேர் எடுத்து நான் நூற்றம்பது பேரை பாஸ் பண்ணேன்றதை விட இரநூறு பேர் எடுத்து நாற்பத்தி நாலு பேர் பாஸ் பண்ணுறது அப்படின்றது மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். ரைட்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல Pgtrb அனைவருமே கவனிங்க. எல்லா பாடத்துக்கும் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தேர்வு எப்படி எழுதணும் எதிர்கொள்ளணும் அப்படின்ற அனைத்து பாடத்துக்குமே சொல்கிறேன் நான். முதுகலை பட்டதாரி பிஜிடிஆர்பிக்கான தேர்வு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பணியிடம் தற்சமயம். ஆனால் அறிவிப்பு வரும்பொழுது கூடுதலாக வரும். ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டு நவம்பரில் தேர்வு நடத்தப்படும். அதற்கான வேலைகளை துரிதப்படுத்திருக்காங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் தேர்வு நடைபெறும்னு பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு தற்சமயம். ரைட்டு. இப்போ Pgtrb அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியில் என்னென்ன வகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம், கணிதம் உள்ளிட்ட பாடங்கள். தமிழ், ஆங்கிலம், கணிதம், வரலாறு. சரியா? இது உங்களுக்கு முதல் கட்டமாக இருக்கணும். தமிழ் வகுப்பு வந்து ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பேர் தமிழில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஆங்கிலத்தில் ஏற்கனவே ஒரு பேஜ் போயிட்டு இருக்கு, ஐம்பது பேர் நம்ம ஜனவரிலேருந்து நடத்திட்டு இருக்காங்க, ஐம்பது பேர் படிச்சிருக்காங்க. கணிதம் இப்போ இதுக்கெல்லாம் செகண்ட் பேஜ் போட போகிறாங்க. எப்போ செகண்ட் பேஜ் போட போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் இருபத்தி மூணு பிரதோஷம் அன்று, வரக்கூடிய ஜூன் இருபத்தி மூன்று பிரதோஷம் அன்று திங்கட்கிழமையிலேருந்து வகுப்பு ஆரம்பிக்கிறது. வகுப்பு ஆரம்பிச்சுட்டு அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. ஒரு ஐம்பது பேர் எழுபது பேர் வந்தாங்கன்னா இது ஆப்பில் எடுக்கிறாங்க. அதனால ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எடுத்துக்கிட்டுவாங்க. இது கட்டணம் எவ்வளவு அப்படின்னு கேட்டால் குறைந்த கட்டணத்தில் தப்பு, மிக குறைந்த கட்டணத்தில் அதுவும் தப்பு, கட்டணமே இல்லாமல் அப்படின்னு சொல்லியும் சில இடங்கள்ல இருக்கு. அப்ப எதுக்கு எது எவ்வளோ கட்டணம், கட்டணம் மாறுபடும். ஒவ்வொன்றுக்குமே கட்டணம் மாறுபடும். கட்டணம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொன்றுக்கும். Pgtrb தமிழை பொறுத்த மட்டும் மூவாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூணாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டணம். மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டினா போதும். பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன முதல் மாத சம்பளத்தில் கொடுத்தால் போதும். அதே மாதிரி ஆங்கிலம் கணிதம் எவ்வளவு அப்படின்னா பதினாறாயிரம் ரூபா கட்டணம், ஆறாயிரம் ரூபா கட்டினா போதும். பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன முதல் மாத சம்பளத்தில் கட்ட வேண்டும். வரலாறை பொறுத்த மட்டும் மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆங்கிலம், கணிதம், வரலாறு, தமிழ் வகுப்புல சேரக்கூடியவங்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பரை நான் பின்னாடி தரேன் கடைசியாக. Triple nine four double nine four double three nine, triple nine four double nine four double three nine number தரேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ தமிழை கடைசியாக சொல்கிறேன். ஆங்கிலம் Pgtrb ஆங்கிலத்தை பொறுத்த மட்டும் ஏற்கனவே சொன்னது போல ஒரு முன்னணி பயிற்சி மையத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் அவங்க அவங்க பயிற்சி மையங்களில் எடுக்கக்கூடிய கட்டணத்தில் நான்கில் ஒரு பங்கு தான் கட்டணம். அப்போ நம்ம பேராசிரியர் சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஹெச்டி தொழில்நுட்பத்தில் இருக்கும். இது கூகுள் மீட்லேயோ ஜூம் மீட்லேயோ இருக்காது. இப்போ ஆறு டு ஏழு லைவ் அப்படின்னா அது ஆறு டு ஏழு பார்த்தா தான் பார்க்க முடியும். ஆறரைக்கு போனால் ஆறு டு ஆறரை வரைக்கும் நடந்த வகுப்பை பார்க்க முடியாது. ஆனால் குறை குறைன்னு இறையும், அது கிளாரிட்டி இருக்காது, உடையும், உள்ள குறுக்கீடு இருக்கும். இது அப்படி கிடையாது, ஹெச்டி தரத்தில் இருக்கும். Pgtrb ஃபுல்லாக இந்த மாதிரி டச் ஸ்க்ரீன், இந்த மாதிரி டச் ஸ்க்ரீன் இல்லை, இதை விட பெஸ்ட்டான எண்பத்தி ஆறு இன்ச்சு டச் ஸ்க்ரீன், ரெண்டரை லட்ச ரூபா மதிப்புள்ள டச் ஸ்க்ரீன், ஒன்றரை லட்ச ரூபா மதிப்புள்ள கேமரா வச்சு இப்போ யூடியூப்ல போகும்பொழுது அப்லோட் ஆகும்பொழுது அந்த ஃபைல் குறையும். ஆனால் ஆப்பில் பார்க்கும்பொழுது அப்படியே கண்ணாடியாக பக்கத்தில் நின்று பார்க்குற மாதிரி நேரடி வகுப்பு அப்படியே இருக்கும். சரிங்களா? இது Pg english. Pg இங்கிலீஷை பொறுத்த மட்டும் வகுப்புகள் எப்படி நடைபெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் ஹெச்டி தரத்தில்
Okay, good afternoon to all. So in today's topic is the immortal immortality ode. So இது வந்து கிரேட் ஓடுன்னு சொல்லுவாங்க.
இப்படி இன்ச்சு பை இன்ச்சா ஹெச்டி தரத்தில் ஹெச்டி தரத்தில் நடத்துவாங்க.
Publications of early childhood அப்படிங்கிற டைட்டில்ல நமக்கு வந்து.
மேடம் வந்து ஹெச்டி தரத்தில் உங்களுக்கு உள்ள டிஸ்பிளே பண்ணி உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி நடத்துவாங்க. ஏற்கனவே சொன்னது போல் இதற்குண்டான கட்டணம் பதினாறாயிரம் ரூபா கட்டணம், பதினாறு சிக்ஸ்டீன் தௌசண்ட். இந்த பதினாறாயிரம் ரூபா கட்டணத்தில் ஆறாயிரம் ரூபா கட்டினா போதும், மீதி பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன முதல் மாத சம்பளத்தில் கட்ட வேண்டும். கட்டணம் Pgtrb ஆங்கில வகுப்பு கட்டணம் ஆறாயிரம் ரூபா கட்டணம், வேலைக்கு போன முதல் மாத சம்பளத்தில் கொடுத்தால் போதும். இது வந்து Pg english. Pg இங்கிலீஷை பொறுத்த மட்டும் இருபத்தி மூணாம் தேதி வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி இதற்குண்டான வகுப்புகள் மறுபடியும் தொடர்ச்சியாக இரண்டாவது பேஜ் ஏற்கனவே ஐம்பது பேர் போட்டிருக்காங்க, மறுபடியும் ஐம்பது பேர் தான் எடுப்பாங்க, அதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க. ஐம்பது பேர் அல்லது நூறு பேர் பேஜ் அப்படின்னு சொல்லி மொத்தமாக எடுப்பாங்க. அதற்கப்புறம் இது குறித்த விளம்பரங்கள் வராது, வகுப்பு அது பாட்டுக்கு ரன் பண்ணி போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தனி கவனம் செலுத்தி தனித்தனியாக கவனம் செலுத்துவாங்க. ஒவ்வொரு ஆசிரியர் மேலேயும் என்ன என்ன பண்ணிருக்கீங்க, என்ன டெஸ்ட் எழுதிருக்கீங்களா, என்ன கொடுத்துருக்குறாங்கன்ட்டு ஒவ்வொரு ஆசிரியருடைய கோரிக்கையை கேட்டு இது பண்ணுவாங்க. ஆயிரம் பேர் எடுக்கிறது, ஐநூறு பேர் எடுக்கிறது அந்த வேலையே இங்கே இல்லை. இன்ச்சு பை இன்ச்சாக நடத்துவாங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தனி கவனம் செலுத்தி அந்த வெற்றி பெறுவதற்கு என்னென்ன சூட்சுமம் இருக்குது, என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இது நடத்திட்டு வேற என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி நடத்துவாங்க. நடத்திட்டு உங்களுக்கு மெட்டீரியல் மெட்டீரியல் எப்படி வரும்னா ஆகச்சிறந்த மெட்டீரியலாக வரும். உங்களுக்கு அப்படியே பாடத்திட்டம் வந்து எப்படின்னா அப்படியே படங்களுடன் கூடிய ஆங்கிலத்தை பொறுத்த மட்டும் சொல்கிறேன், ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே பாடம் மாறும், ஒவ்வொன்றுக்குமே மெட்டீரியல் ஒரு மாதிரி இருக்கும், ஆகச்சிறந்த மெட்டீரியலாக இருக்கும். ஸ்டான்ஸா ஆங்கிலத்தில் ஒவ்வொன்றுமே ஒரு படங்களுடன் கூடிய ஒவ்வொரு இது யூனிட் த்ரீன்னு நினைக்கிறேன், யூனிட் மூணு, யூனிட் மூணுக்குரியது லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர். சரிங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரை இருக்கக்கூடியதை ஸ்டடி நோட்ஸை மிக தெளிவாக நடத்தி கொடுத்துருவாங்க. உங்களை நினைவுறுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனை வேலைகளையும் ஆங்கிலத்தை பொறுத்த மட்டும் செஞ்சுருவாங்க. நான் அனைத்து பாடத்துக்கும் சொல்கிறேன், முதல்ல ஆங்கிலத்தை சொல்கிறேன். எல்லாரும் தனித்தனியாக ஒரு வீடியோ போடுவாங்க, நமக்கு அதற்கு உண்டான நேரம் இல்லை.
எந்த கேள்வியாக இருந்தாலும் நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த பேராசிரியர் நேரடியாக தொடர்பு கொண்டு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். அது சம்மரி, ஸ்டான்ஸா த்ரீ அப்படின்னு ஒவ்வொன்றுக்குமே மிக நேர்த்தியாக மிக அழகாக அப்படியே கண்ணில் ஒட்டிக்கிற மாதிரி அப்படியே நேரடி வகுப்பு இருந்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அடுத்து தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்வு, அதற்கு உண்டான தேர்வுகளும் உங்களுக்கு சாரல் அகாடமிலேருந்து அப்படியே ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக தனித்தனியாக தேர்வுகள் ஆப்ஷன் டைப்பில் அங்கே எப்படி எழுதுறோமோ அந்த ஆப்ஷன் டைப்பில் தேர்வு வந்துடும். சரிங்களா? Pgtrb பொறுத்த மட்டும் ஆங்கிலம் ஆங்கிலம் பதினாறாயிரம் ரூபா கட்டணம். ஆறாயிரம் ரூபா கட்டினா போதும், மீதி பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு போனால் முதல் மாத சம்பளத்தில் கட்டிவிட வேண்டும். இதுதான் Pgtrb ஆங்கிலத்தை பொறுத்த மட்டில். வகுப்பு எப்போ நடைபெறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்குண்டான வகுப்பு வகுப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ஜூன் இருபத்தி மூணாம் தேதி, ஜூன் இருபத்தி மூணு பிரதோஷம் அன்றிலிருந்து தொடங்குது. கணித வகுப்பும் அதே அன்னைக்கு தான் தொடங்குது. கணித வகுப்பும் ஆசிரியர் நடத்திடுவாங்க. அவங்களுக்கு சம்மு போட்டு ஒர்க் அவுட் பண்ணி டச் ஸ்க்ரீன் கீபோர்ட்லேயே தெரியும், அவங்க டச்சில் நடத்துவாங்க. அப்படியே மேலே ஒவ்வொரு சம்மாக போடுவாங்க. ஒவ்வொரு யூனிட் நடத்த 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 நடத்தி மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தேர்வு கொடுத்துருவாங்க. எல்லாம் பிடிஎஃப் வடிவில் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கு ஹிஸ்ட்ரிக்கு மெட்டீரியல் ரெடி பண்ணிக்கலாம், மெட்டீரியல் வேண்டும் எல்லாம் நான் சொல்கிறப்பலாம் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில். தமிழுக்கு இப்போ தமிழுக்கு வாங்கினா இப்போ எல்லாத்துக்கும் தமிழ் முடிஞ்சு எல்லாத்துக்கும் இப்போ கிட்டத்தட்ட தமிழில் ஒன்பது யூனிட்டை முடிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு யூனிட் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. தமிழுக்கு அட்மிஷன் ஆல்ரெடி முடிச்சிட்டோம்னு ஒரு பத்து அட்மிஷன் மட்டும் அந்த அட்மிஷனில் பேக்கேஜில் காலியாக இருக்குது. தமிழில் ஏன் கடைசியாக சொல்கிறேன்னா, தமிழில் ரெண்டு விதமான அட்மிஷன் இருக்குது. ஒன்று வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத முதல் புரிஞ்சுக்கணும். மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டணும், பதிமூணாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டணும், பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன முதல் மாத சம்பளத்தில் கொடுக்கணும். வெறும் மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா தான் முதல் முதல்ல கட்டுறீங்க. அப்படி மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டணம் கொடுக்குறவங்களுக்கு கட்டுறவங்களுக்கு என்ன கொடுத்துருவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பக்கம் ஆயிரத்தி ஐநூறு பக்கம் மெட்டீரியல் பிடிஎஃபாக கொடுத்துருவோம், பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இப்போ பாரதியார் இப்போ ஆறாவது ஆறாவது யூனிட் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு நேர்த்தியாக ஒவ்வொன்று. இப்போ பாரதி ஃபஸ்ட்டு தலைப்பு பார்த்தீங்கன்னா பாரதி இக்கால இலக்கியத்தில் கவிதை, பாரதி, கவிமணி, தேசிக விநாயகம் பிள்ளை, பாரதிதாசன், முடியரசன், என்ன வரிசை முறை இருக்கோ அந்த வரிசை முறையில் என்னென்ன முக்கியமானதோ அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி என்னென்னலாம் இருக்கோ, இது தேவை தேவையில்லாதன்றலாம் இல்லை, எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டில் ஒரே புள்ளியில் மிக நேர்த்தியாக கொடுத்துருக்குறோம். இப்போ தமிழை பொறுத்த மட்டும் எப்படி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு மெட்டீரியலையும் ஒரு தேர்வு எதிர்கொள்ளக்கூடிய ஒருத்தருக்கு முழுமைப்படுத்தி விடாது, எந்த மெட்டீரியலாக இருந்தாலும். அதனால தான் நாங்கள் எப்பயுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையில் எழுதிடுவோம். இது ஃபுல்லாக ஒவ்வொரு பத்து யூனிட்டு பத்து யூனிட்டுக்கும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் கைப்பட கைப்பட எழுதுவோம். குறிப்பு எடுத்து ஒவ்வொரு மூல நூல்ல இருந்து கைப்பட எடுத்து தான் இங்கே மேலே ஏற்றுறோம் யூனிட்ல மெட்டீரியலில். அப்போ நம்ம எடுத்ததை நம்ம வெற்றி பெற்று ஏற்கனவே நெட்டு செலக்ட்லாம் கிளியர் பண்ணியிருக்கிறோம், டெட்டு கிளியர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த அடிப்படையில் நான் நான் மட்டும் இல்லை, எங்கள் பேராசிரியர் சாரல் அகாடமி டீமு, அந்த டைப்பிங் டீமு எல்லாம் சேர்ந்து தான் இப்படி இது பண்ணி கொடுத்துருக்குறோம். அடுத்து பாருங்க, இப்படிலாம் ஷார்ட்கட் நோட் இந்த இது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கு அழகிரிசாமி நம்ம இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கு அழகிரிசாமி அதை எப்படி ஷார்ட்கட் சொல்லலாம் அப்படின்னா, அன்பளிப்பாக கிடைத்த புதிய, ஒரே வாக்கியமாக சொல்லி, அன்பளிப்பாக கிடைத்த புதிய ரோஜாவை புதிய உலகத்தில் கவியும் காதலனும் ஞாபகார்த்தமாக சிரிக்கவில்லை என்பதனால் உறக்கம் கொள்வான். திரிபுரம் திரிவேணி காலக்கண்டியில் கற்பக விருட்சகம் அருகே இரு பெண்கள் இரு சகோதரர்கள் துறவு செய்ய தவப்பயனாக வரப்பிரசாதமாக தெய்வம் பிறந்தது. ஒரே வரியில ஒரே வாக்கியத்தில் கொடுத்துரும். இதில் என்னென்ன இருக்கு? அன்பளிப்பு சிறுகதை. இவருடைய கூப்பா கு அழகிரிசாமியினுடைய சிறுகதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மலேசியாவில் இலக்கிய வட்டம் கொடுத்துருக்காரு. முதல் சிறுகதை உறக்கம் கொள்வான், திருநெல்வேலி பதிப்பு நடையில் எழுதினவர். சிரிக்கவில்லை, கவியும் காதலும், புதிய ரோஜா, துறவு, அன்பளிப்பு, புது உலகம், ஞாபகார்த்தம், சிரிக்கவில்லை, உறக்கம் கொள்வான், திரிபுரம், திரிவேணி, காலக்கண்டி, கற்பக விருட்சம், இரு பெண்கள் இரு சகோதரர்கள், துறவு, தவப்பயன், வரப்பிரசாதம், தெய்வம் பிறந்தது. இப்போ இதை போல திரிபுரம், திரிவேணி, காலக்கண்டி வாய்ப்பே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், முதல்ல ஒரு ஏற்புடைய மெட்டீரியலை ஃபுல்லாக எல்லா பாடங்களுக்குமே எல்லா பாடங்களுக்குமே டைப் பண்ணி நேரடியாக நம்ம மூல நூல்லேருந்து எடுத்துடுறோம். ஒவ்வொரு பாடத்துக்கும் மூல நூல்லேருந்து எடுத்துடுறோம். அந்த மூல நூல்லேருந்து எடுத்து பார்ட் பார்ட்டாக ஒவ்வொரு மூல நூல், இது ஃபுல்லாமே ஒவ்வொரு மூல நூல், மொழிபெயர்ப்பியல், நாடகம், புதுக்கவிதை, சிறுகதை, இலக்கண வரலாறு இளங்குமரனுடையது, சரிங்களா? இப்படி ஒவ்வொன்றுக்குமே மிக நேர்த்தியாக எடுத்து ஒவ்வொன்றா பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக எழுதி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு ஒவ்வொரு யூனிட்டுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சைடு கட்டிக்கும் ஒவ்வொரு அழகுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு உட்தலைப்புக்கும் நம்ம கவனம் செலுத்துகிறோம். அதற்குரிய தேர்வுகளை கொடுத்துறோம். தேர்வுகள் அதிகப்படியான தேர்வுகளை கொடுத்துறோம். சரிங்களா? முதல்ல ஆகச்சிறந்த மெட்டீரியல், அந்த மெட்டீரியல்ல எந்த சமரசமும் செய்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரி அந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சிலப்பதிகாரம் இருக்குன்னா சிலப்பதிகாரத்தில் கோவலனை படிக்கும். முதல் தலைப்பில் கோவலனை கொடுத்துருவோம். கோவலன் கொடுத்தா கோவலனுக்கு அடுத்து நீ ஒரு வரியில அது ஒரு பத்து பத்து பக்கத்துக்கு கொடுத்துருப்போம் கோவலன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பதினஞ்சாவது பக்கம் இருபதாம் பக்கம் மறுபடியும் கோவலனை பற்றி செய்தி வராது. அடுத்து கண்ணகி அது ஒரு பத்து பக்கம் போகும், மாதவி ஒரு எட்டு பக்கம் வரும். அப்போ இதுக்கப்புறம் அவர்களை பண்ணாது ஒரே குடையின் கீழே கொண்டு வந்துருவோம். இப்படி தான் எல்லா யூனிட்டுக்கும் எல்லா மெட்டீரியல். இப்போ கால் மொழி வரலாறு பார்த்தீங்கன்னா கால்டுவெல், எஸ்பர்சன், மாஸ்ட் முல்லர் அப்படின்னா அவர்கள் குறித்த செய்தி அதிலேயே அடக்கிடுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கொண்டு வந்துருவோம். அதே மாதிரி திரா திராவிட மொழிகள் இப்போ புதிய பாடத்திட்டம் எவ்வளவு மாறி இருக்கு. இப்போ இதழ்கள், வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள், இணையத்தமிழ், கணினி தமிழ், தொல்லியல், அறிவியல் தமிழ், இதை ஃபுல்லாக எடுத்து உங்களுக்கு எங்கெங்க மூல நூல் இருக்கோ அதை ஃபுல்லாக எடுத்து கொடுத்துறோம். சரியா? இப்போ இதுக்கு எவ்வளோ கட்டணம் தமிழுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழுக்கு ஆல்ரெடி வகுப்பு முடிஞ்சிருச்சு, நான் சொல்லிடுறேன். ஆனால் இதில் ஒரு நாலஞ்சு வகுப்பு நாலஞ்சு அட்மிஷன் மட்டும் தான் போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது. புதுசாக ஒரு வகுப்பு எடுக்கலாம் அப்படின்னா ஆள் வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழுக்கு நான் அட்மிஷன் போடலை. தமிழுக்கு மொத்தமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு பேர் மட்டும்தான் அட்மிஷன் போட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், நாற்பத்தி ஆறு பேர் மட்டும்தான் அட்மிஷன் போட்டேன். அதுக்கப்புறம் தமிழுக்கு எங்கேயுமே நான் விளம்பரம் செய்யவோ அல்லது யாராவது சேர்ந்துக்கிறீங்களான்னு சொல்லியோ நான் கேட்கல. பேராசிரியர் மூலமாக எல்லாத்தையும் சேர்த்து அட்மிஷன் போட்டோம். இந்த அட்மிஷன் போட்டவர்கள், இந்த ஏற்கனவே பயிலக்கூடிய ஆசிரியர்கள் அவருடைய நண்பர்களாக சேர்ந்து இன்னைக்கு நூற்றி எழுபது பேர் படிச்சுட்டு இருக்காங்க.
நாற்பத்தி ஏழு பேர் படிச்சிருக்காங்க, நாற்பத்தி ஏழு பேர் சேர்ந்து நூற்றி எழுபது பேர் படிச்சிருக்காங்க. இப்போ ஒரு இடத்துல இருபதாயிரம் ரூபா பணம் கட்டி சேர்றீங்க, ஒரு இடத்துல இருபதாயிரம் ரூபா பணம் கட்டி சேர்றீங்க, இருபதாயிரம் ரூபா இருபத்தேழாயிரம் ரூபா முப்பதாயிரம் நீங்கள் இருபதாயிரம் கட்டுறீங்க. முதல்ல என்ன பண்ணுறாங்க, பத்தாயிரம் ரூபா கட்டி ரைட் கட்டிடுங்க. வேற இடத்துல சொல்கிறேன், பொதுவாக பத்தாயிரம் ரூபா கட்டி வகுப்பு சரியில்லைப்பா, என்ன செய்ய முடியும்? மீதி மெட்டீரியல் வாங்கணும், வகுப்பு எனக்கு பிடிக்கல, திருப்தி இல்லை, என்ன செய்வீங்க? அப்படியே பாதியிலே திரிசங்கு சொர்க்கம் மாதிரி நடுவில் நின்றுக்குவீங்க. இப்போ கம்பன் கலைக்கூடத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கம்பன் கலைக்கூடம் ரெண்டாயிரத்தி பதிமூணு நலச்சங்கத்தினுடைய ஒன் ஆஃப் the part. இது மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கம்பன் கலைக்கூடத்தில் கட்டணம். மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு பக்கம் பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதான் மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா தெரிஞ்சுக்கணும். ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா ஆப்புக்கே கட்டிடுவீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். இன்னைக்கு வகுப்பு ஆறு டு எட்டு வகுப்பு இருக்குது அப்படின்னா அந்த வகுப்பு பார்க்க முடியல. சார் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆறு டு பத்து டு பன்னெண்டு இருக்குது, ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு பார்க்க முடியலன்னா நைட் வந்து பார்த்துக்கலாம், மறுநாள் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் அந்த வகுப்பை பார்த்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் ஆப்பில் இருக்கும். அப்போ ஆயிரத்தி ஐநூறு பக்கம் மெட்டீரியல், இந்த ஷார்ட்கட்ஸ், இப்போ சொன்ன ஷார்ட்கட்ஸ் ஃபுல்லாக, அடுத்து இதுக்கு உண்டான நேர்த்தியான வகுப்புகள் எல்லாம் வந்துடும். டெஸ்ட்டு வந்துடும். ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு தேர்வுன்று டெஸ்ட்டு எல்லாம் வந்துடும். இதெல்லாம் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு அதை ஃபுல்லாக பிரிண்ட் போட்டு வச்சிருக்கிறேன். ஒன்பது யூனிட்டுக்குரிய மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டுறவங்களுக்கு அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அது ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா ஆப்பு கட்டிடுங்க. சரிங்களா? இவ்வளவும் வந்துடும். இவ்வளவு வந்துட்டுனா இந்த புக்கு தர மாட்டோம். புக்கு நான் என் நாலேஜுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு உண்டான பிடிஎஃபை கொடுத்துருவோம். இதுக்குரிய பிடிஎஃப் அனுப்பி வச்சிருவோம். ஒருவேளை பிரிண்ட் அவுட்டு போட்டு தரணும், ஜெராக்ஸ் போட்டு தரணும் அப்படின்னா ஜெராக்ஸ் போட்டு தரேன். ஏன்னா ஜெராக்ஸ் ரேட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஐம்பது பைசா அறுபது பைசான்ற காலம்லாம் மறையிடுச்சு. இப்போலாம் ஒரு ரூபாய்க்கு மேலே, ஒரு ரூபா ஒன்றா ரூபா, ஒரு சில இடங்கள்லாம் திருவாரூர்லாம் ரெண்டு ரூபான்றாங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கணும் பிரிண்ட்டு ஃபுல்லாக. அப்போ ஒன்றா ரூபா, ஒன்னே கால் ரூபா, ஒரு ரூபா பத்து பைசா அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி வேணுன்றவங்க, நம்மகிட்ட மெட்டீரியல் வேணுன்றவங்க ஜெராக்ஸ் போட்டு ஜெராக்ஸ் ரேட் என்னமோ கொரியர் ரேட் என்னமோ அந்த காசை மட்டும் கொடுத்து நம்ம வகுப்புல சேர்ந்தவங்க வாங்கி கொள்ளலாம். சரிங்களா? இவ்வளோ புக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனியாக புக்கை போட்டு நேர்த்தியான பாடக்குறிப்போட கொடுத்துருவோம். சரியா? மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு இவ்வளோ பிடிஎஃபையும் கொடுத்துருவோம். டெஸ்ட்டு தனியாக டெஸ்ட்டும் கொடுத்துருவோம், வகுப்பும் பார்த்துக்கலாம், எல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே சொன்னேன், பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா கட்ட வேண்டிய இடத்துல பத்தாயிரம் ரூபா கட்டிடுறீங்க. வகுப்பு நல்லா இல்லை, வகுப்பு போக முடியல, எனக்கு சரியா இல்லை, எனக்கு ஒத்து வரல, எனக்கு ஏற்புடையதா இல்லை அப்படின்னா என்ன செய்யுது? கம்பன் கலை கூடத்தில் அதனுடைய கவலை வேண்டாம். இன்னைக்கு நீங்கள் வகுப்பு சேர்றீங்க. இன்னைக்கு என்ன தேதி? பதினொன்றாம் தேதி, ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி வகுப்பு சேர்ந்துறீங்க. இன்னைக்கு வகுப்பு சேர்ந்தோடனே மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சாரல் அகாடமி கட்டுறீங்க, ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா ஆப்பு கட்டுறீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சாரல் அகாடமி கட்டுறீங்க, ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா ஆப்பு டெல்லியில் இருக்கக்கூடிய ஆப்பு நேர்த்தியாக உங்களுக்கு பில்லு வந்துடும், ஜிஎஸ்டி பில்லோட. இன்னைக்கு சாயந்தரம் என்ன பண்ணி, காலைல சேர்ந்துட்டீங்க, நீங்கள் சாயந்தரம் என்ன பண்ணிடுவோம், மாலைக்குள்ளே உங்களுக்கு இதுக்கு உண்டான பிடிஎஃப் ஃபுல்லாக அனுப்பிடுவோம். இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய வீடியோ, ஏற்றி வச்சிருக்க video, shortcuts, recording video, live video எல்லாம் பார்த்துக்கலாம். இன்னையிலேருந்து ஜூன் பதினொன்று ஜூலை பத்து வரைக்கும் முப்பது நாள் கால அவகாசம். இந்த முப்பது நாளில் எல்லாத்தையுமே நெருக்கி முடிச்சிடலாம். முடித்த பிறகு இந்த முப்பது நாள் கழிச்சு சார் வகுப்பு பிடிக்கல, சார் மெட்டீரியல் திருப்திகரமாக இல்லை, ஏதோ ஒரு மனக்குறை உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா ஒன்றும் செய்ய வேணாம். ரீஃபண்ட் த மணி அப்படின்னு நீங்கள் நம்பருக்கு எஸ்எம்எஸ் மட்டும் அனுப்பி விட்டீங்கன்னா, தமிழ் பாடத்துக்கு நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு அப்படின்னு இருக்கேன். நான் சொல்கிறது தமிழ் பாடத்துக்கு Pgtrb தமிழ் கம்பன் கலைக்கூடத்தில் சொல்கிறேன். சார் ரீஃபண்ட் த மணி ரொம்ப கூட வேணாம், ரெண்டே வார்த்தை, என் பணத்தை திரும்ப செலுத்தும், ஏதேனும் ஒன்று, எதுக்கு என்ன காரணம் ஏன் பிடிக்கல எதுவும் கேட்க மாட்டோம், பணத்தை திருப்ப அனுப்பி விடுவோம். முப்பது நாள் பார்த்த பிறகும், முப்பது நாள் இந்த மெட்டீரியலை வாங்கி பயன்படுத்திய பிறகும், முப்பது நாள் வகுப்பை பயன்படுத்திய பிறகும், முப்பது நாள் அத்தனை சாட்கடை தெரிந்து கொண்ட பிறகும் வகுப்பு பிடிக்கவில்லை என்றால் பணம் திரும்ப செலுத்தப்படும். இதுதான் நடைமுறை. இப்படித்தான் நூற்றி எழுபது பேர் எங்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. ஏன் இந்த நம்ம வாசிகளுடைய இதை கேட்போமே, மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு அவங்களே ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களும் நம்மகிட்ட படிக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், குறிப்பிட்டிருக்காங்க ஒவ்வொரு ஆசிரியரும். வணக்கம் சார், உங்கள் உதவியுடன் குறைந்த கட்டணத்தில் நமது சாரல் வணக்கம் சார், உங்கள் உதவியுடன் குறைந்த கட்டணத்தில் நமது சாரல் அகாடமியில் ஆன்லைன் கோச்சிங்கில் எஸ்டிடி தேர்வுக்கு படித்தேன். நான் தற்சமயம் தற்காலிக தேர்வு பட்டியல் தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். இதற்கு நம் ரெண்டாயிரத்தி பதிமூணு நலச்சங்கம் வாங்கி கொடுத்த ஐந்து மதிப்பெண்ணு முக்கிய காரணமாகும். உங்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு நலச்சங்கத்திற்கும் சாரல் அகாடமிக்கும் நன்றியை தெரிவித்துள்ளேன். அன்பழகன் நம்மகிட்ட படிச்சு இது மாதிரி நிறைய அனுப்பியிருந்தாங்க. அடுத்து குட் மார்னிங் சார், ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் நான் செலக்ட் ஆகியிருக்கிறேன் சார். நான் நீங்கள் வழிகாட்டலைன்னா நாங்கள் இந்த இடத்தில் இல்லை சார். ரொம்ப நன்றி சார். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அந்த அஞ்சு மார்க் வேல்யூ இந்த இடத்தில் தெரிந்தது சார். கோடி நன்றிகள் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வணக்கம் சார், நான் இடைநிலை ஆசிரியர் தற்காலிக பட்டியலில் தேர்வாக்கி உள்ளேன். தங்கள் போராடி வாங்கி தந்த ஐந்து மதிப்பெண் முக்கிய காரணம் சார். மிக்க நன்றி சார் அப்படின்னு. இது ஒன்று. அடுத்து ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க?
கிளாஸு கோச்சிங் சென்டர்கள்லையுமே இதை மாதிரி எங்களுக்கு ஒப்பீனியன் கேட்கவும் கிடையாது, இப்படி சொல்லித்தரவும் கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப மிக நேர்த்தியான முறையில் கொண்டுட்டு கொண்டுட்டு போயிட்டு இருக்கீங்க. இதை நாங்கள் வந்து இன்னும் சரியான முறையில் ஃபாலோ பண்ணதுக்கு இந்த மாதிரி கொடுத்தா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுதுங்க ஐயா. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பா.
நல்லா படிச்சுட்டு தான் சார் இருக்கோம். ஆனால் ஒரு பயம் மனசுக்குள்ளே, எப்படி வருமோ ஏது வருமோ, நம்ம கஷ்டப்பட்டதுக்கு.
ரொம்ப நல்லா இருக்குதுங்க சார். நீங்கள் கொடுத்துருக்க அந்த பிடிஎஃப் மட்டும்தான் சார் நான் போகும்போது வரும்போது அதை கையேடாக நம்பிக்கையில் நான் அதையே தாங்க சார் திரும்ப திரும்ப படிக்கிறேன்.
என்ன டவுட்டு கேட்டாலும் எனி டைம்னாலும் எனக்கு உடனே உடனே ரிப்ளை பண்ணுறீங்க. சான்ஸே இல்லை சார். சீரியஸாக சொல்கிறேன், வேறு எங்கேயுமே எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கோச்சிங்கும் கிடைக்கல, அதே போல் ஒரு கைட்னஸும் இந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. ஒரு குழந்தைகள வந்து பேரண்ட்ஸ் எப்படி வந்து கைட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நின்று பார்த்துட்டு இருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப thanks sir.
ஐயா வணக்கம் ஐயா. நீங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த நோட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது எட்டு தொகையும் பத்து பாட்டும் மட்டும் தான் நான் இப்போதைக்கு ஜெராக்ஸ் போட்டேன் படிக்கலான்னு. பார்த்தா அவ்வளவு மெட்டீரியல் இருக்கக்கூடிய மொத்த விஷயமும் இது அவ்வளவு அழகா தொகுத்து நேர்த்தியா கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
சார் ரொம்ப சந்தோஷங்க சார்.
சரிங்களா? இப்படி நேரடியாக அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, கொடுக்குறாங்க, கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், அதெல்லாம் இல்லை. நம்ம ஆசிரியர் அதான் சொல்கிறேனே, தமிழை பொறுத்த மட்டும் Pgtrb தமிழை பொறுத்த மட்டும் நீங்கள் முப்பது நாள் கவனித்த பிறகும், முப்பது நாள் அனைத்து வகுப்பையும் கவனித்த பிறகும் உங்களுக்கு வகுப்பு உடன்பாடு எட்டப்படவில்லை என்றால், திருப்தியாக இல்லை என்றால் பணம் திருப்பி அனுப்புங்கள் அல்லது ரீஃபண்ட் த மணி அப்படி ஏதேனும் ஒன்று என்னுடைய குறுந்தகவலுக்கு அனுப்பியிருந்தீங்க, என்னுடைய எஸ்எம்எஸ்க்கு என் நம்பருக்கு அனுப்புனீங்க, இதுதான் என் நம்பரு, நோட் பண்ணிக்கிங்க, triple nine four double nine four double three nine first number. இந்த நம்பருக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு பணத்தை திரும்ப அனுப்ப சொல்லிடுவேன். சாரல் அகாடமிலேருந்து நேரடியாக உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. சரிங்களா? ஆப்பில் கட்டின கட்டணத்தை திரும்ப வாங்க முடியாது. டெல்லியில் இருக்கக்கூடிய இந்தியாவிலே நம்பர் ஒன் ஆப். அப்போ இதுதான் நிலை. அப்போ ஆங்கிலம், தமிழ், கணிதம் கணிதம் எடுக்கிறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் முன்பதிவு ரொம்ப முக்கியம். ஐம்பது அட்மிஷன் தான் போடுவாங்க. கொஞ்சம் கூட வந்துட்டாங்க அப்படின்னா நூறு அட்மிஷனுக்கு மேலே தாண்ட மாட்டாங்க, அவ்வளோதான் அட்மிஷன் போடுவாங்க. எனக்கெல்லாம் தமிழுக்கு வந்து நூறு அட்மிஷன் தான் சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் போய் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இழுபறியாகி போயிடுச்சு. அப்புறம் அட்மிஷன் வந்து ஒரு எல்லைக்குள்ளே தான். இப்போ எங்கள் அப்பாவே வந்து சொல்லி எனக்கு இந்த சித்தி மேலே சேர்த்துக்கிட்டானாலும் சேர்க்க முடியாது. ஏன்னா அது அந்த ஆப் லிமிட்டேஷன் அவ்வளோதான், அந்த நேர்த்தியான இருக்கக்கூடிய அந்த வகுப்புகள். அதனால் ஒவ்வொருத்தவங்களும் தமிழ், ஆங்கிலம், கணிதம் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வகுப்பை வந்து உங்களுடைய பேர், சார் நான் அந்த மேஜர் எனக்கு இது பண்ணிங்க சார், எனக்கு ஹிஸ்ட்ரி மெட்டீரியல் வேணும் சார் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்படும். உங்களுக்கு என்னென்ன என்னைக்கு வகுப்பு வகுப்பு இருபத்தி மூணாம் தேதி வகுப்பு, கணிதமும் ஆங்கிலமும் கணிதமும் ஆங்கிலமும் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வகுப்பு ஆரம்பமாகும் அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறோம். தமிழை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி ஒன்பது யூனிட் போயிடுச்சு. இப்போ நம்ம கட்டணம் வந்து மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டணம். அது ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா ஆப்பு கட்டிடுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சாரல் அகாடமி கட்டுறீங்க. கட்டி முடிச்சோன்னே இதை ஃபுல்லாக கொடுத்துட்றோம். ஒரு மாத காலக்கெடு கொடுத்தோம், அதுக்குள்ளே சேர்ந்துக்கங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்டுக்கு வெளியேறிக்கலாம், உங்கள் பணத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு அப்படின்னு வச்சுருந்தோம். இன்னும் அதில் வந்து அட்மிஷன் போட முடியாது. ஏன்னா அட்மிஷன் ஆல்ரெடி முடிச்சிட்டேன். கடைசி நாள் வரைக்கும் அட்மிஷன் போட்டுக்கிட்டு இருக்க முடியும். தேவையில்லாத வேலை, யாரை ஏமாத்துற வேலை, சரியா? நம்ம மக்கள்லாம் மீட்டு எடுக்கணும், அவர்களுக்குலாம் ஒரு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்ம அது. அடுத்து ஒரு வேலை சேருவதாக இருந்தால், தமிழுக்கு ஒரு அட்மிஷன் போடுவதாக இருந்தால் சாரல் அகாடமிகிட்ட பேசியிருக்கேன், நூறு அட்மிஷன் எனக்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். நூறு அட்மிஷன், சரியா? இதை நல்லா உன்னிப்பாக கவனிங்க. நூறு அட்மிஷன் சாரல் அகாடமிக்கு நூறு பேர். அப்படி நான் நூறு அட்மிஷன் நான் வரேன் சார், பத்தாயிரம் ரூபா பேக்கேஜில் நான் வரேன் சார்னா எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. நூறு பேர் வந்தாங்கன்னா நான் பேராசிரியர் சொல்லி நான் பண்ணித்தரேன், கண்டிப்பாக அந்த முறையில் நடத்தி தரேன். இப்போ இது எப்படி, இது எவ்வளோ கட்டணம், நூறு அட்மிஷன் வந்தால் எவ்வளோ கட்டணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா.
என்ன சார் மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா நீங்கள் பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன பிறகு கட்டலான்னு நீங்கள், அது ஒரு ஸ்கீமு. இப்போ இருக்கக்கூடிய ஸ்கீமு பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா. எப்பயும் போல் ஆப்புக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா, சாரல் அகாடமிக்கு பத்தாயிரம் ரூபா கட்டிடுறீங்க. கட்டிடுறீங்களா? இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், இதில் வந்து உங்களுக்கு எட்டு மாதம் பேக்கேஜ், எட்டு மாதம் கரெக்டாக அன்னிலேருந்து எட்டு மாதம் கணக்கு உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க, எல்லா மெட்டீரியலும் கொடுத்துருவாங்க. இப்போ இருக்கக்கூடிய ச நம்ம இதில் கொடுத்த பாருங்க, தமிழில் Pgtrb தமிழ் எல்லா யூனிட் மெட்டீரியல் கொடுத்துருவாங்க, டெஸ்ட் கொடுத்துருவாங்க. எல்லா மெட்டீரியல் டெஸ்ட்டும் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பி வச்சுருவோம். கிளாஸை அட்டன் பண்ணிக்கலாம். சரி, இந்த எட்டு மாதம் கழிச்சு, இந்த ஆறு மாதம் ஏழு மாதம் கழிச்சு உங்களுக்கு ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ தான் கட்டணம், இதுக்கு மேலே கூட கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. இப்போ தமிழ்ல எல்லாம் மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டுறீங்க, ஆங்கிலத்தில் ஆறாயிரம் ரூபா கட்டுறாங்கன்னா பாஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபா கட்டணும். ஆனால் தமிழை பொறுத்த மட்டும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாவது வாய்ப்பு நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டால் பத்தாயிரம் ரூபா கட்டணும். நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கூடுதல் கட்டணம் செலுத்தவில்லை. சார் வேலைக்கு போகலைன்னா ஓங்காசு எனக்கு எதுக்குப்பா, உன் பத்தாயிரத்தை திருப்பி தரப்படும். சிம்பிள். யார் எடுப்பா? தமிழகத்திலே முதல் முறையாக, உலக வரலாற்றிலே முதல் முறையாக நடிச்சு வச்சிருக்காரு அவர் சாரல் அகாடமி. அவருக்கு எனக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்கு. என்ன கருத்து வேறுபாடு இருக்குன்னா, என் மக்களை கொண்டு போய் சேரு, என் மக்களுக்கு ஏதாவது கொடு. நீ இரநூறுவா வாங்கியிருக்க உறுப்பினர் சந்தா, அதை வாங்கி நிறைய வேலை பார்த்துருக்காங்க. நீ அதை தாண்டி ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள பொருளை அவங்களுக்கு கொடு. அவங்க வெளியே போனாலும் இந்த அளவுக்கு பெற்றிருக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடு அப்படின்ற அடிப்படையில் தான் கொடுக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கோரிக்கையிலும் ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய இதையும் கேட்டு அவர்களுக்கு பூர்த்தி பண்ணி அவர்கள் இன்னைக்கு நாற்பத்தி நாலு பேர் வெற்றி அடைஞ்சு உள்ளே போயிருக்காங்கன்னா, அடுத்து Pgtrb எனக்கு நூறு பேர் எப்படியாவது உள்ளே போகணும் எங்கள் மக்கள் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம, அதாவது எனக்கு தேவை, எனக்கு படிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் நான் எஃபெக்ட் போடுறேன் அப்படின்றவங்க மட்டும் வாங்க, மற்றவங்க வராங்க. நான் வேலை கமிட்மெண்ட்டில் இருக்கிறேன், நான் போனால் போதுன்னு எழுதுறேன், எல்லாம் சந்தைக்கு போச்சு, நரியும் சந்தைக்கு போச்சு, நானும் சந்தைக்கு போகிறேன், எல்லாம் Pgtrb நானும் எழுதுனேன்ட்டு வர்றவங்க வராதிங்க. சார் இந்த தடவை அடித்தாதான் சார், இந்த தடவை வாழ்வாதான் சார், எனக்கு கே எனக்கு கொடுங்க சார். எனக்கெல்லாம் நூறு தடவை கேட்பாங்க, சார் டெலிட் ஆயிடுச்சு சார் மெசேஜ் நீங்கள் அனுப்புனதெல்லாம், இந்த அனுப்பிவிடு. மறுநாளும் கேட்பாங்க, இன்னொரு தடவை சார் சாரி சார் கடைசியாக ஒரு தடவை, எத்தனை தடவை கேட்டாலும் நான் அனுப்பிவிடுவேன் மெட்டீரியல் என்னுடைய மக்களுக்காக. சரிங்களா? அதனால் தமிழுக்கு வந்து புதிய வகுப்பு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாயிரம் ரூபா கட்டணம், பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா ஆப்புக்கு. சரிங்களா? பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா அப்படி போயிடுறவங்க பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா கட்டணம் தமிழில் சேருன்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கட்டணத்தில் சேர்றேன் சார் அப்படின்னு சொல்லுங்க. இது தீபாலா வாங்கப்பட மாட்டாது, ஒரே பேமெண்ட் தான். பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கட்டினீங்கன்னா எட்டு மாதம் வகுப்பு, எட்டு மாதத்திற்குள் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவோம். பிஜிடிஆர் மெட்டீரியல் எல்லாம் கொடுத்துருவோம், A to Z material, test, class எல்லாம் வந்துடும். கடைசி எட்டு மாதம் முடிந்த பிறகு உங்களுடைய பே தேர்ச்சி பெற்றீர்கள் என்றால் இவ்வளவுதான் கட்டணம், பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி. ஒருவேளை நீங்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால், நீங்கள் பணி நியமன பட்டியலில் இல்லை என்றால், துரதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் உங்கள் நீங்கள் கட்டிய பத்தாயிரத்தை அப்படியே திரும்ப தந்துருவோம். இதுதான் இப்போ போட்டிருக்க ஸ்கீமு. ஏற்கனவே இருக்கக்கூடியது என்னன்னா மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டணம். ஏற்கனவே இருக்கிறது மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா கட்டணம்.
பத்து ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் பாடம் முடிக்கல அப்படின்னு கேட்டால் திரும்ப அந்த ரெண்டாயிரத்தி ரூபாயை உங்களுக்கு திரும்ப அனுப்பிடுவோம். பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போயிட்டீங்கன்னா அதில் பத்தாயிரம் ரூபா நீங்கள் திரும்ப செலுத்துகிற மாதிரி இருக்கும் வேலைக்கு போன பிறகு. அதே மாதிரி ஆங்கிலத்துக்கு பதினாறாயிரம் ரூபா கட்டணம், ஆறாயிரம் ரூபா செலுத்தினா போதும். பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன பிறகு செலுத்தினால் போதும். எல்லாத்துக்கும் பத்தாயிரம் பத்தாயிரம் வேலைக்கு போன பிறகு. இப்போ தமிழை பொறுத்த மட்டும் பதிமூணாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா, மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா செலுத்தினா போதும். பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன பிறகு செலுத்தினா போதும். ஆங்கிலத்தை பொறுத்த மட்டும் பதினாறாயிரம் ரூபா கட்டணம், ஆறாயிரம் ரூபா செலுத்தினால் போதும். பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன பிறகு செலுத்தினால் போதும். கணிதத்தை பொறுத்த மட்டும் ஆறாயிரம் ரூபா செலுத்த பதினாறாயிரம் ரூபா கட்டணம், ஆறாயிரம் ரூபா செலுத்தினால் போதும். பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போன பிறகு செலுத்தினால் போதும். சரிங்களா? இதுதான். அப்போ இந்த ஆங்கிலம் கணிதம்லாம் லைஃப் டைம் படிச்சுக்கலாம். லைஃப் டைம் ஃபுல்லாக அந்த வீடியோ பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம். உங்களுக்கு ஆப்பு சொந்தம். தமிழை பொறுத்த மட்டும் இந்த தேர்வு வரைக்கும் உங்களுக்கு சொந்தம். தேர்வு வரைக்கும் பார்த்துக்கலாம். தேர்வு முடிஞ்ச பிறகு இந்த வீடியோக்குள்ள எதுவுமே உங்களுக்கு வராது. எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த எல்லா வகுப்புகளுமே எத்தனை முறை வேணாலும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். தமிழுக்கு வந்து அட்மிஷன் முடிஞ்சு இன்னும் நாலஞ்சு பேர் தான் அட்மிஷன் போட முடியும். அதுவுமே போடலை, அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கேன், ஹோல்டு பண்ணி வச்சிருக்கேன். தெரிஞ்ச நண்பர்கள், பாதிக்கப்பட்ட நம்ம குறைந்த ஆசிரியர்கள் யாராவது வந்தால் போட்டுருவோம். இல்லை அப்படின்னா எனக்கு புதுசாக வகுப்புடுங்க சார், புதுசாக நம்ம பேராசிரியர் மூலமாக கொடுங்க, இதே தான் மெட்டீரியல், இதே தான் புதிய பாடத்திட்டத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மெட்டீரியல் வேணும்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா. இது புது ஸ்கீமு. இந்த பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா ஐநூற்றி இருபத்தி நாலு ஆப்பு கட்டணம். பத்தாயிரம் ரூபா வேலைக்கு போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாயிரம் ரூபா சாரல் அகாடமிக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டணம். ஒருவேளை வேலைக்கு போகவில்லை, துரதிர்ஷ்டவசமாக வேலை கிடைக்கவில்லை என்றால் உங்கள் பத்தாயிரம் திரும்ப செலுத்தப்படும். உங்களுக்கு கட்டணமே இல்லாமல் நீங்கள் முழுவதுமாக படித்துள்ளலாம். அதான் சொன்னேன், கட்டணத்தோடு இருக்குது, குறைந்த கட்டணத்திற்கு கட்டணம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு. அப்படி போகக்கூடியவங்க தமிழ், ஆங்கிலம், கணிதம், ஹிஸ்ட்ரி மெட்டீரியல் இது தேவைப்படக்கூடியவங்க என்னுடைய எண் triple nine four double nine four double three nine அப்படின்ற நம்பருக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு இது வேலை அல்ல, எனக்கு வேறு வேறு வேலைகள் இருக்குது. எனக்கு Pgதமிழ் மட்டும்தான் என்னுடைய வேலை. ஆங்கிலம் கணிதம்லாம் அவர் நடத்திட்டு இருக்கார். நிறையா பேர் கேட்டாங்க, மெட்டீரியல் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு தான் இது பண்ணேன். எனக்கு இதுக்கெல்லாம் பல வேலைகள் போயிட்டு இருக்கு. அதான் குரூப்பில், என் வாட்ஸ்அப் குரூப்பில், நம்ம சங்கத்தினுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் நான் எப்பயாவது ஒன்று போடுறேன் அப்படின்னு கேட்டால் அதை பயன்படுத்திங்க. நான் எந்த நோக்கத்துக்கு போடுறோம், அதாவது மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா தான் கட்டணம் ஒட்டுமொத்த Pgtrb க்கு. மெட்டீரியல் இது வந்து மெட்டீரியல் மட்டும் தான், டெஸ்ட் இல்லை. டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு ஃபைல் வரும். இது மாதிரி இவ்வளவும் கொடுத்து இவ்வளவும் கொடுத்து ஆகச்சிறந்த மெட்டீரியல். இந்த இந்த பாருங்க, தூக்க முடியலை என்னால். இந்த இவ்வளவும் டைப் பண்ணி இவ்வளவும் கொடுத்து அப்பா உண்மையிலே முடியலை. ரெண்டு சிமெண்ட் மூடையை கூட தூக்கிடுவேன், ஐம்பது ஐம்பது கிலோவை. இதை தூக்க முடியல, கை தோதா இல்லாதனால. சரிங்களா? இவ்வளவும் கொடுத்து, இவ்வளவுனா இப்படியே பார்சல் அனுப்பி விட்ருவீங்களான்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் பிடிஎஃபாக கொடுப்போம். இந்த பிடிஎஃபை கொடுத்து உங்களுக்கு வகுப்பு பிடிக்கலன்னா, தமிழுக்கு மட்டும் சொல்கிறேன், வகுப்பு பிடிக்கலன்னா ஒரே மாதத்தில் உங்கள் நீங்கள் கட்டிய அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயும் திரும்ப செலுத்தி விடுவோம். அப்படின்னா எந்த நோக்கத்தில் இது பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துக்கணும். ஒரு வெற்றி பெறணும். இப்போ முன்னாடி ஃபீட்பேக் பார்த்துருப்பீங்க, எப்படி சொல்கிறாங்க, எப்படி இருக்குது நம்மது அப்படின்றது. அதனால் ஏற்கனவே சொன்னது போல் எஸ்டிடியில் தமிழகத்தின் எஸ்ஐயில் வந்து தமிழகத்தில் இரண்டாவது இடத்துல இருந்தார். எஸ்டிடியில் தமிழகத்தில் பர்சன்டேஜ் தேர்வு பெற்ற வெற்றி பெற்றவர்களுடைய பர்சன்டேஜில் எஸ்டிடியில் நம்மளுடைய சாரல் அகாடமி முதல் இடத்துல இருக்குது. எனக்கு அவர் அதை ஒரு சொன்னார், நானே மூணு தூரம் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று செய்யணும். ஏய், நூ நூற்றி அறுபது பேர் இன்னும் வேலைக்கு போகலையே ஓன்ட்ட படித்தேன். எனக்கு அதான் கவலை. இரநூறு பேரில் நாற்பத்தி நாலு பேர் போயிருக்காங்கன்னா நூற்றி அறுபது பேர் போகலையே. போகலன்னா அவன்லாம் க குறைவான நேரங்களில் போ எவ்வளோ தூரம் தான் படிக்கிறது. ஏற்கனவே வெற்றி பெற்றவங்க நூறு மார்க் நூற்றி பத்து மார்க் எடுத்தவங்க தேர்வுலாம் நிறைய எடுத்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் இந்த மாதிரி கடைசியாக தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டில் நின்றுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் சிபி வரைக்கும் போயிட்டு வெளியே வந்துட்டாங்க. அதுவும் பெரிய ஒரு நெருக்கடி. இதெல்லாம் கடந்து தான் நம்ம வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வகுப்புலாம் ஆகச்சிறந்த வகுப்பு நடத்துகிறோம். பத்து ஆசிரியர் குரூப் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ஆசிரியர் குரூப் ஒர்க்கு நம்ம விளம்பரம் ஒரே ஒரு தடவை கொடுத்தேன், அதுக்கப்புறம் விளம்பரமே கொடுக்கல. நம்ம மக்கள் படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபா கட்டணத்துக்கு படிங்க போ அப்படின்னு நமக்கு அலாட் பண்ணி கொடுத்துருந்தாரு. திடீர்னு பார்த்தா முடிஞ்சிருச்சுன்ட்டார். அப்புறம் மறுபடியும் கொடுத்து எடுத்து போடுப்பா அப்படின்ட்டு நம்ம மக்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் அதில் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு எது இருக்கோ அதப்பெல்லாம் பலனடையக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் பயன்படுத்திங்க. தமிழ், ஆங்கிலம், கணிதம் மற்றும் வரலாறு மெட்டீரியல் இது தேவைப்படுவங்க என்னுடைய எண் triple nine four double nine four double three nine அப்படின்ற எண்ணுக்கு குறுந்தகவல் அனுப்புங்க. வாட்ஸ்அப் அனுப்புங்க, ஆடியோ போட்டு விடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஆடியோவை போட்டு விடுங்க. என்ன சந்தேகமாக இருந்தாலும் ஆடியோ போட்டு விடுங்க, உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவோம். சரிங்களா? வேறு ஏதாவது மெட்டீரியல் கேட்குறீங்க, அப்படி கேட்குறவங்களும் எனக்கு அனுப்பி விடுங்க. ஏதாவது ஏதுவாக கிடைத்தால் அல்லது நண்பர்கள் மூலமாக கிடைத்தால் கூட உங்கள் அவங்க நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. நன்றி.